நான் வந்துட்டு தான் இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் பாப்புக்கா? ராதிகா, அபிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறான்டி. ஒரு வார்த்தை என்னன்னு கேளுடி எனக்காகடி, ப்ளீஸ் டி. உனக்கு உண்மையிலே என் மேலே அன்பு இருந்துச்சுன்னா ஒரு வார்த்தை அவனை என்னன்னு கேளு. ஒருத்தர் நல்லா இருக்கும்போது நல்லா விசாரிக்கிறத விட ஒருத்தர் உடம்பு முடியலன்னும் போது நல்லா விசாரிக்கணும்டி. ப்ளீஸ் டி. அவனுக்கு வேற உடம்பு முடியலன்றான், அவனை என்னன்னு கேளு. ஒரு ரெண்டு வார்த்தை பேசுடி, அவனுக்கு ஆறுதலாக இருக்கும். பேசுடி ப்ளீஸ் டி. இதே வார்த்தையை நான் அவன்கிட்ட சொல்லியிருந்தேன்னா அவன் என் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து பேசுவான்ல. நீயும் பேசு, என்னன்னு கேளு ப்ளீஸ் டி, எனக்காகடி. மகா டிவியை விட்டு எங்கேயும் போகாது. சிவன் வெளியே விட மாட்டார். சிவன் வீட்லேயும் வீட்லேயும் மகா அண்ணாமலையார் வீட்டு வராது. ஆமாம், மகா அண்ணாமலையாரை விட்டுட்டு எங்கேயும் வரமாட்டேன். இந்த ஊரை விட்டும் என்னால் தாண்ட முடியாது. சரியா? இந்த ஊரை விட்டு என்னால் ஒரு அடி கூட எங்கேயும் தாண்டவே முடியாது. அதுதான் உண்மை. நான் தாண்டணும்னு நினச்சா கூட ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடும். அது மிகப்பெரிய உண்மை. அது எப்படி தடங்கள் வரும்னே தெரியாது. ஆனால் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடும். மகாக்கா தான் நைட்டு வரேன்னு சொல்லிட்டு வரல. ஹை ஹை ஹை. ம் சூப்பராக இருக்கேன் கீர்த்தனா. ஆமாம் கீர்த்து வரல. ஏய் ஏய் வாய மூடு. பாப்பு எத்தனை வயது பிள்ளை? இந்த தெருவில் இருக்கிற நாய்ங்க ரோட்ல யாருன்னா போனால் கத்துது. பாப்பு எத்தனை வயது பிள்ளை? ஏதோ ஏதோ வரும். மகா எனக்காக யார்கிட்டையும் எனக்காக இறங்கி பேசாத. இம்புட்டு திமிரு கிட்ட இறங்கி பேசி நீ கஷ்டப்படாத. லெவன்த்து பர்த்டே இல்லை இரு அபி. அவ அப்பெல்லாம் இல்லை. எங்கே போனால் ஆனந்திமா? மகா சொல்லிட்டேன் Maha please. I love you D Maha always. இங்கே பாரு, உன் லவ் யூலாம் எனக்கு இருக்குதுன்றது எனக்கு தெரிஞ்சிடும். ப்ளீஸ் என் வார்த்தைக்கு மரியாதை கொடு. மகா உன் பிறந்த நாளை சொல்லு, நானே கிஃப்டாக வரேன் போதுமா சொல்லு. டேய் நீ நக்குல அக்குல வச்சுன்னு சுத்துற பார்த்துக்க. ஆ தேவையில்லை மகா ப்ளீஸ். ஏய் இரு அபி, நான் பேசிக்கிறேன் விடுடி, லைவில் வேணாம் ப்ளீஸ் டி. ஒரு வார்த்தை கேளா, நீ பேசு தனியா. நான் சொன்னேன்னு என் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து பேச. அவனை எப்படி இருக்கடான்னு கேளா. ரெண்டு ஒரு ரெண்டு வார்த்தை ஆறுதலுக்கு பேசுடி. நான் இவ்வளோ சொல்லி நீ கேட்கலனா அப்புறம் என்னடி உனக்கு? அப்புறம் அவ்வளோ உனக்கு கொழுப்பு. கேள்றி அவனா மரியாதையா.
டேப்லெட்லாம் போட்டிங்களா அபி? வீட்டுக்கும் வந்துட்டீங்களா? வரலம்மா, ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கானா, ரொம்ப முடியலன்னு சொல்கிறான். பேசாத மகா ப்ளீஸ், வேண்டாம். ஜெயபாலண்ணா காமெடி பண்ணாதீங்க போங்க. ஜெயபாலுக்கு ஒரு பாயாசம். அவனே வரான் நம்பர் கிஃப்டா பார்த்துக்க வந்துட்டான். போட்டேன் கீர்த்துமா. இல்லைம்மா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். ம் கண்டிப்பாக போட்டுடலாம். ஓகேம்மா பாப்பு, நான் கிஃப்ட்டு வாங்கி அனுப்புகிறேன். ம் என்ன சொன்னாங்க டாக்டர்? பாப்பு பேசுமா ப்ளீஸ். வாழ்வது ஒரு முறை ஒரு முறைமா இருக்கிறனால சந்தோஷமாக இருக்கிறனால சந்தோஷமாக கழிப்போம் பாப்போம்மா. உங்கள் விஷயம் போதும் அண்ணா, thanks. Typhoid. ம் ஜெயபால் அண்ணா விடுங்க, நான் பேசிக்கிறேன். சரி மகா, ட்ரிப் சேஞ்ச் பண்ண போகிறாங்க, மாற்றிட்டு வரேன். ம் ஜெயா இதுக்கு ஐயோ இதுக்கு நீங்கள் குடி சாத்துக்குடி ஜூஸு நிறைய குடிக்கணும் அபி. ம் ஹாய் அபி. அபி அபி ஹாய் சொல்கிற பாருடா, சாப்பிட்டியாடான்னு கேட்குற பாருடா. எப்பா எப்பா எப்பா, உங்களை சேர்த்து வைக்கிறதுக்குள்ள நான் படாத பாடுபட்டுட்டு இருக்கேன். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் உங்களுக்கு வருதுன்னு தெரில அடிக்கடி அடிக்கு. ஜூஸை குடி அபி, சீக்கிரம் சரியாயிடும், ஃபீல் பண்ணாத. ஆ ஓ சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கணுமாமே டைஃபாய்டுக்கு, அப்படியா? எனக்கு தெரியல. ம் ப்ளீஸ் கிவ் மீ ஸ்பேனர், எல்லாருக்கும் வச்சுருக்காங்க. நோ. ஸ்டாலின் தம்பி ஹாய்டா, வாடா. அபி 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 பாப்பு என்னன்னு கேட்குற பாருடா, இருக்கியாடா? ஹெட் வெயிட்லாம் இல்லை, பேசலை பேசலை பிடிக்கலன்னு ஒதுங்கிட்டேன், அவ்வளோதான். அபி உடம்பு பார்த்துக்கூடா. ராஜு பேட்டால் ஹாய், வணக்கம் வாங்க. உங்ககிட்ட பேசாமல் எங்கே போக போகிறேன்? ஏன்டா இப்படிலாம் லைவில்?